ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, இன்றைக்கு மாதத்தின் முதல் செவ்வாய் புனித அந்தோணியாரை கூடுதலாக நாம் நினைவு கூறி அவருடைய பக்தியில் இயேசுவிடம் நான் நெருங்க. அதைவிட மிக முக்கியமானது தாய் திரு அவை இன்றைக்கு ஒரு அழகான விழா எடுத்து சிறப்பியுங்கள், வாழுங்கள், ஆண்டவரை பற்றி இன்னும் மகிமையில் பங்கெடுங்கள் என்று இன்றைக்கு ஆண்டவருடைய உருமாற்ற பெருவிழா, ஆங்கிலத்தில் டிரான்ஸ்ஃபிகரேஷன் ஆஃப் the Lord என்று நாம் கொண்டாடுகின்றோம். இது ஒரு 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 பிரமிப்பாக இருக்கிறது இல்லை? ஆண்டவருடைய உருமாற்றம், ஆண்டவர் தோற்றம் மாறுகிறார். அது எப்படி அது அப்படி என்றால் சில கேள்விகளை நமக்குள்ளாக நாம் எழுப்புவோம். சில கேள்விகளை எழுப்பினால் அதற்குரிய பதில்கள் நமக்கு கிடைக்கும். முதல் கேள்வி, ஏன் உருமாறினார்? Why he was transfigured? Second, for what? Why the uh, for what reason Jesus was transfigured? The third, what is the speciality, the peculiarity of the transfiguration of the Lord? கேள்விகள் இதுதான். ஏன், எதற்கு, என்ன சிறப்பு? இந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் தேடுகின்ற பொழுது இதனுடைய பின்னணி புரிந்தால் இதனுடைய முன்னணி நமக்கு தெரியும். என்னவென்றால், அதாவது சீடர்களுக்கு கலிலேயா பணிகளெல்லாம் முடித்துவிட்டு எருசலேமுக்கு செல்ல போகிறேன். எருசலேம் என்றால், ஜெருசலேம் என்றால் மூன்று காரியங்கள் தான். The passion, death and resurrection. இயேசுனுடைய பாடுகள், இயேசுனுடைய மரணம், இயேசுனுடைய உயிர்ப்பு. ஆக தன்னுடைய பாடுகளை முன்னறிவிக்கிறார். தன் படப்போகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சிலுவை, மரணம், இதையெல்லாம் முன்னறிவிக்கின்றார். அவ்வளவுதான். இதை அறிவித்தவுடன் சீடர்கள் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சீடர்கள் ஏமாற்றம் அடை, நாங்கள் என்னென்னவோ நினைத்தோம், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று துன்பத்தை கண்டு, துயரத்தை கண்டு ஏமாற்றம், ஒரு வகையான விசுவாசத்தில் தளர்ந்து போகிறார்கள். ஒரு வகையான பயம் ஆட்கொள்கிறது. இப்பதான் ஆண்டவர் இயேசு அந்த சீடர்கள் மத்தியில் இருக்கிற மூன்று பேரை அழைத்து கொண்டு தாபூர் மலையில் செல்கிறார். ஆக தாபூர் மலைக்கு செல்லுகின்ற பொழுது அங்குதான் ஆண்டவருடைய தோற்றம் உருமாறுகிறது. எதற்காக என்றால், அவர் சீடர்களுடைய அச்சத்தை போக்க, பயத்தை போக்க, விசுவாசத்தில் உறுதிப்படுத்த, யாரெல்லாம் ஆண்டவருடைய சிலுவையின் மகிமையில் பங்கெடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் என்னெல்லாம் ஆகப்போகிறார், அல்லது சிலுவையில் பாடுகளில் பங்கெடுப்பவர்கள் என்ன மகிமை அடைவார்கள். அதோடு சீடத்துவம் என்பது what sort of the discipleship என்பதை எடுத்து சொல்ல, மிக முக்கியமாக what is the stand point, Tabor மலையினுடைய நிலைப்பாடு தான் என்ன இயேசு என்பதை அழகாக எடுத்து சொல்ல. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். டிரான்ஸ்பிகரேஷன் ஆஃப் the Lord என்றால் ஆண்டவர் இயேசு தான் யார் என்பதை, அதுவரை மனித சுபாவத்தில் இருந்த அவர் தன்னை இறைமகன் என்பதை அழகாக வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது, எப்படிப்பட்ட சீடத்துவத்தை சீடர்களை எதிர்பார்க்கிறார். அதனால் ஆண்டவர் இயேசு தன்னை வெளிப்படுத்த அவர் தேர்ந்து கொண்ட பகுதிதான் மவுண்டைன், மலை. ஆக மலை என்பது கடவுள் சந்திக்கின்ற இடம், கடவுளுடைய பிரசன்னத்தின் இடம். ஆக இங்க என்ன நடக்கிறது? பல இடங்களில் கடவுளுடைய சந்திப்பு மலையில் நிகழ்கிறது இல்லையா? ஒன்று ஒரேபு மலையில் மோசேனுடைய சந்திப்பு கடவுளிடத்தில், பிறகு மோரியா மலையில் ஆபிரகாம் கடவுளுடைய சந்திப்பு, பிறகு கார்மேல் மலையில் எலியா இறைவாக்கினர் கடவுளுடைய சந்திப்பு, தாபூர் மலை ஆண்டவருடைய வெளிப்பாடு, அதோடு கல்வாரி மலை மீண்டுமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். அதனால தான் நீங்கள் ஒன்று நல்லா கவனிச்சிங்கன்னா கோவிலில் பலிப்பிடம் சற்று உயர்வாக இருக்கிறது. இது கூட மலையினுடைய அடையாளம் தான். ஆக இப்படியெல்லாம் கடவுள் நம்மை சந்திக்கக்கூடிய, தன்னுடைய இறை பிரசன்னத்தை வெளிப்படுத்தக்கூடிய அழகான நிகழ்வு இந்த தாபூர் மலையினுடைய உருமாற்றம். அதோடு இணைத்து அன்புக்குரியவர்களே, பல இடங்களில் தன்னை வெளிப்படுத்துவதை விவிலியத்தில் பல இடங்களில் பார்க்கலாம். தாவீதின் ஊரில் மீட்பர் பிறந்திருக்கிறார், மெஸ்ஸியா பிறந்திருக்கிறார், கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். அதோடு இவரே அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு செவிசாய்கள். Again the revelation was took place in the mount of Tabor. அதுவும் இங்கே யோர்தான் நதிக்கரையில் இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன், ஆக இவரிடத்தில் நான் பூரிப்படைகிறேன். So again and again and again and again விவிலியத்தில் கடவுள் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். The transfiguration is very important that God wants to reveal who is. That's the first thing. Second, ஆண்டவருடைய பாதையில் எப்படிப்பட்ட சீடத்துவத்தை ராயப்பர் என்ன சொன்னார், பேதுரு என்ன சொன்னார்? ஆண்டவரே நாம் இங்கே இருந்துடலாம். You wants a comfortable zone in a Tabor மலை. ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு நிஜத்தை விரும்புகிறார், பேதுரோ சீடர்களோ நிழலை விரும்புகிறார்கள். நிஜத்தை உடைத்து நிழல். அப்படி என்றால் சீடர்கள் மனநிலையில் ஒரு வகையான ஒரு இங்கே ஒரு கம்ஃபர்ட், ஒரு வசதி, ஒரு வாய்ப்பு, இங்கே இருந்து விடலாம் என்ற அந்த எண்ணம் அதை உடைக்கப்படுகிறது. சீடர்களுடைய மனநிலையில் சிந்தனை மாற்றத்தை கொண்டு வருகிறார். சீடர்களுடைய மனநிலையில் மாற்றத்தை செயல்பாட்டுக்கு அழைக்கிறார். ஆக சீடத்துவம் என்பது உடைப்பது, செயல்பாட்டுக்கு அழைத்து செல்வது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சீடத்துவத்தை, அதனால்தான் வலப்புறம் இடப்புறம் அதுவல்ல வாழ்க்கை. ஆக நீர் ஆட்சியுரிமை பெற்று வருகின்ற வலப்புறம் இடப்புறம் சீடருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த உடைத்து எப்படிப்பட்ட சீடத்துவத்தை என்பதை வெளிப்படுத்துவதுதான் தாபூர் மலையின் நிகழ்வு. கடைசியாக இந்த தாபூர் மலை இப்படியும் நாம் பார்க்கலாம். தாபூர் மலை, கல்வாரி மலை. தாபூர் மலை என்ன? அழகு, அமைதி, பிரகாசம். இது தாபூர் மலை.
கல்வாரி மலை என்ன? அங்கு துன்பமும் துயரமும். தாபூர் மலையில் இரண்டு பேர், மோசே பிறகு எலியா. கல்வாரி மலையில் இரண்டு கள்வர்களுக்கு நடையில். தாபூர் மலை என்னது? ஆண்டவர் உருமாறியது. கல்வாரி மலையில் ஆண்டவர் உயிரை இழந்தது. ரெண்டுமே ஆண்டவர் சந்திக்கிறார். அப்படி என்றால் துன்பங்களை கண்டு துவண்டு போகாமல், இன்பங்களை கண்டு இருமாந்து போகாமல் நிதானமாக நம்முடைய வாழ்க்கை எடுத்து செல்ல ஆண்டவருடைய உருமாற்று பெருவிழா நம்மை அழைக்கிறது. நிஜத்தில் வாழ்வோம், நிழலில் அல்ல என்ற சிந்தனையோடு ஆண்டவருடைய உருமாற்று பெருவிழாவுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவோம். உண்மையான சீடர்களாக சீடத்திகளாக வாழ்ந்து காட்ட திருப்பலியில் நாம் செபிப்போம்.